Hey hi guys, என்னடா அதுக்குள்ளேயே ஃபேஸ் கேம் வீடியோ போட்டேன், ஒன் கே ரீச் ஆனோடனே ஃபேஸ் கேம் வீடியோ போடுறேன்டா, அதுக்குள்ளேயே போட்டேடா கைஸ். வேற ஒன்றும் இல்லை கைஸ், நம்ம சீக்கிரம் ஃபேஸ் கேம் வீடியோ போட்டு நம்மளும் வியூஸ் சப்ஸ்கிரைபர்லாம் ஏற்றிடலான்னு நானும் பார்க்குறேன். கைஸ் புதுசாக ஒரு கேம் பிளே வந்திருக்கு, அந்த கேம் பிளேக்குள்ளே போயிடலாம் கைஸ் நம்ம. ஓகே, ரேங்க்டு மேட்ச் போனால் வெளு வெளுன்னு வெ வெளுத்துருவானுங்க. ஓகே, நார்மல் மேட்ச்சே ஃபஸ்ட்டு போவோம் கைஸ். ஓகே கைஸ், பார்க்க நீங்கள் லைக் பண்ண லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ண ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி விட்டு பாருங்க கைஸ். கைஸ் இந்த மாதிரி நம்ம ஃபேஸ் கேம் வீடியோவே இனிமேல் போடலாமா? அப்படி இல்லை ப்ரோ, நீ நார்மலாக எப்படி போடுவியோ அதே மாதிரியே வீடியோ போடு ப்ரோ, அந்த மாதிரினாலும் ஓகே கைஸ் நம்மளுக்கு. கைஸ் உங்களுக்கு எந்த மார்வல் என்ன இது பிடிக்கும்னு கீழே கமெண்ட் பண்ணுங்க கைஸ், எந்த இது. ஓகே, ரவுண்ட் ஒன்னா
Of course I'm prepared. I'm Batman.
வேற லெவல் வேற லெவல். டேய் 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 இருடா இருடா இருடா, அட மண்டையா ஆ வெளுக்கிறானே.
Gonna crush you right off the tee.
Guys இவனோட பேர் என்னன்னு தெரிஞ்சா கீழே கமெண்ட் பண்ணுங்க கைஸ். பாப்னோட நேம் கைஸ். நம்ம வேற என்ன கேம்லாம் போடலான்னு கீழே கமெண்ட் பண்ணுங்க கைஸ். ஓ முழிட்டான்டா ஆல்ரெடி பையிலே. ஓ ஓ ஓ ஓ ஓ ஓ போச்சா போச்சா போச்சா. அவ்வளோதான்டா, வேற லெவல்டா. பை பை பை, இரு பை இரு பை வெயிட் பண்ணு.
Right off the tee.
ஓ ஓ ஓ முடிச்சு விட்ருவானோ கைஸ். மூணு ரவுண்டு ஜெயிக்கணும் கைஸ் நம்ம. ஓகே நைஸ், வேற மாதிரி சப்சினா இருக்கும் கைஸ்.
Right off the tee.
வாங்கிக்க, அவ்வளோதான், போயிட்டு வா. போச்சா, டாஜ் ஆயிட்டாங்க கைஸ். திருப்பி முடிக்கிட்டான். டேய் அடா தின்றதுக்கு வேற இடமே கிடைக்கலையாடா உனக்கு. எஸ், நம்ம காட் ஆஃப் ராக்னராக் வந்து நம்ம ஆல்ரெடி முடிச்சிருப்போம். நீங்க பாத்தீங்கன்னா நம்ம அதுல வல்லல்லா ஒன்று போடலான் இருக்கும் கைஸ். அது ஒரு சீரீஸ் மட்டும் நீங்க எப்படி லைவா போடலாமா இல்லை ப்ரோ நீ வீடியோ கண்டென்ட்டா போடு, அப்படியே நான் பாக்குறேன்னா இருந்தாலும் சரி கைஸ். ஒரு ரவுண்டு முடிச்சிட்டாங்க கைஸ்.
Justice will come for you.
போடு. டேய் இருடா அட மண்டையா, இப்போ தொப்பி கிப்பிலாம் போட்டு வந்துட்டான். டேய் இருடா, முழுங்காதடா முழுங்காதடா.
Right off the tee.
ஓ வாங்கிக்க ஷார்ட்ரா.
Here it comes.
அப்படியே பயங்கரமான வீட்டுக்கையா இருப்பான் போல இருக்கு. சாண்டா பையன்.
Right off the tee.
நான் பாட்டு மேல ஆ போடு ஷார்ட்.
Vroom, vroom, honey.
சும்மா வண்டிலாம் எடுக்கிற போடா மண்டையா. வெளியில தப்பி போடா. யாருக்கு அதான் மேல போலியா ஓ நோ. ஆ அவ்வளோதான். அப்பா பேஸ் வேற மாதிரி ஒரு இது வந்தியாச்சு, உள்ள போயாச்சு நம்ம. அடே இரா பேசி நம்ம அடிக்கிறான் பாருங்க, என்ன பையன்
Big, but not a large pig.
இப்படி அடிக்கிறானே.
போடு. ஆ ஆ ஆ அவ்வளோதான்டா. எஸ், எவ்வளோ அடிச்சாலும் செத்து தொலைய மாட்டேங்கிறான் கைஸ் அவன். நம்ம ஜஸ்ட் லைட்டா இது பண்ணியிருந்தாலும் காலி நம்ம. பட் அங்கதான் இது போட்டு இருக்குன்னு தெரியுது, அதே எடுத்து முடியினான். ஆனா தவளை வாயா, அவனுக்கு வேற வேலையே இல்லையாடா, முழுங்கினே இருக்க. அப்போ பவரை இன்க்ரீஸ் பாவி முடிச்சிடா, சோழியை முடிச்சுட்டாங்க.
So try me.
வாங்கிக்கடா ஷார்ட்டை. அவ்வளோதான். ஓ ஓ ஓ ஓ போடு ஷார்ட்ரா போடு, அப்படியே வெளியே போயிடு. கைஸ் பாருங்க, நீங்க லைக் பண்ணலாம், லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க கைஸ். போச்சுடா, அதான் பை பை. ஓ எப்படா தப்பிச்சா? அட மண்ட பையா ஷார்ட்டு தப்பிச்சாங்க கைஸ். ஆ வேற மாதிரி கைஸ், வேற மாதிரி வேற மாதிரி வேற மாதிரி வேற மாதிரி
That was rough.
Guys. இதை முடிச்சிட்டோம்னா ரவுண்ட் வின் வின் ஆயிடும் தோணுது. போடு போடு தைக்கிற போ போடு. ஓ ஓ கைஸ், நம்ம ஜிடிஏ சீரீஸும் ஆரம்பிக்கலாமா சொல்லுங்க கைஸ். நம்ம ஜிடிஏ ஸ்டோரி மோட் வந்து தமிழ் டப்ல பண்ணலாமான்ட்டு அந்த மாதிரி ஒரு ஐடியால இருக்கேன் நான். நீங்க சொன்னீங்கன்னா அதே மாதிரி நம்ம அதுவும் போயிடலாம் கைஸ். அதே மாதிரி நம்ம செகண்ட் சேனல் லிங்க் டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கு கைஸ். அதில் கோஸ்ட் கண்டென்ட் அதிகமா இது பண்றோம் கைஸ்.
This cookie coming up.
அடா பாவி போட்டு கொளுத்துறான்டா இவன். கைஸ் லைட்டா அந்த கேம் பார்க்க மோட்டோ காம்பட் மாதிரி ஒரு ஃபீல் கைஸ். ஆனால் அதுல நிறைய பவர் இருக்கும், இதுல அப்படி இல்லை. இது அதுல நாக் பண்ற மாதிரி ஹெல்த் இருக்கும், இதுல தூக்கி அடிச்சாலே அவுட் ஆயிரும். அந்த பாருங்க காலி முடிஞ்சு போச்சு, தோழியே முடிச்சுட்டாங்க.
Got a batarang with your name on it.
ஓ திருப்பி ரீமேட்ச் பண்ணோம்.
On top of the podium, where you belong.
S, ஓ அவன் தான் போல இருப்பா. எஸ் சூட்டான கைஸ் நம்மள two we two guys. இந்த ஒன் we one போகிறதே நல்லா இருக்கும். எனக்கு திருப்பி ஸ்டார்ட் பண்ணி இந்த வாட்டி நான் வேற ஒருத்தனா ஸ்டார்ட் யார் யாருக்கா கைஸ். இவனோட பேர் தெரிஞ்சா நீங்க கீழே கமெண்ட் பண்ணுங்க கைஸ். எனக்கு தெரிஞ்சு இவன்லாம் கார்ட்டூன் நெட்ஒர்க்ல வந்த சீரீஸ் கைஸ். நான் இதெல்லாம் பார்த்துருக்கேன் கைஸ். இந்த இதெல்லாம் வந்துட்டான்ப்பா. மேட்ச்குள்ள போயிடலாம் கைஸ். நம்ம இது வந்து ஒரு இதுக்கு தனியா கெரியர்னு ஒன்று தனியா இருக்கு கைஸ். அந்த இது போடலாமா சொல்லுங்க கைஸ். அது வந்து எப்படி லெவல் லெவலா ரேங்க்டு மாதிரி கைஸ். அது எப்படி நம்ம ஃப்ரீ ஃபயர்ல ஒரு ஒரு லெவலா போறோம் அந்த மாதிரி கைஸ். இது ஸ்டார்ட் ஆயிடுச்சு ஃபர்ஸ்ட் ரவுண்ட்.
I should have learned better catchphrases.
தலைவன் பர்கர் சாப்பிட்டா சாண்ட்விச் சாப்பிட்டா மட்டும் பவர் ஏறும். தலைவா வா தலைவா வெய் தலைவா போடு. அவ்வளோ ஒரு ஷார்ட்டு ஓ கைஸ் அங்க பாருங்க, அதுக்கு தான் நம்மளோட அதிக டேமேஜ், நாற்பத்தி ரெண்டு டேமேஜ் கைஸ். அந்த கீழே காட்டுறதுலாம் டேமேஜ் கைஸ். அது எப்படா டாச் பண்ண, எப்படா தப்பிச்சா? போடு shot. Oh bye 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 bye. போட்டாடா, முடிச்சா சோழியை முடிச்சாடா. ஓ சரி சரி, ஆ மாட்டி சரி சா சைடே இருக்கு அடங்குயால. போடு, அவ்வளோதான், போடு. ஆ போடு போடு, ஆ அவ்வளோதான்டா கைஸ். இது ஒரு மேக்னெட் மாதிரி இருக்குது கைஸ். இது இதா வாங்கிக்க, இதா வாங்கிக்க. ஓ மிஸ் ஆயிடுச்சு. இந்த வாங்கிக்க, போடு, இந்த வாங்கிக்க. யாரா கொஞ்சம் சாண்ட்விட்சு வா, இன்னொரு சாண்ட்விச் இல்லையா? சாண்ட்விச் இல்லையா? சரி இருக்கு. அப்போ ஐயோ சரி அவ்வளோதான். போடு ஒரு மேட்ச், இந்த மேட்ச், அந்த மேட்ச், இந்த மேட்ச்.
Break, Shaggy.
ஆ அந்த இன்னொரு சாண்ட்விச் வச்சுக்கோ, என்ஜாய். ஆ இன்னொன்று இரு இரு இருமா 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 சாண்ட்விச் சாப்பிடு. ஐ என்ன மேலே தூக்கி போடுற? எவன்டா சாப்பிட்றான் வானத்துல? கைஸ் அது போட்ட இதுல அதே வலிக்கு வந்து சாக போகுது. வச்சுக்கோ, அவ்வளோதான். Bye bye. என்னடா சாக மாட்டேங்கிறேன்? போச்சுடா. மேலே இருக்கு. இது என்னடா இது புதுசா இருக்குது வித்தியாசமா? ஓ அந்த பொண்ணு இப்படி மாறிச்சோ கைஸ். அந்த ஏலியன் ஸ்பேஸ்ஷிப் வந்து இப்படி மாத்திச்சு போல. போயிட்டோம், கீழே உந்துரு. கொய்யால நானும் பார்த்துட்டே இருக்கேன். ஓடி போட தக்காளி, ஓ ஒன்லயே போ, வாங்கிட்டு ஹெட்ஷாட்டு போச்சுடா.
Give it a rest, Norville.
ஏய் ஏய் சாண்ட்விச் எடுக்க மாட்டேங்கிறான். வெளியே போயிடு. ஆடா வெளியே போடாடி தக்காளி. சூட் வந்து வந்து அதான் வெளியே போ. ஆட நானும் பார்த்துனே இருக்கேன் கைஸ். இவன் தெரியாம நான் ஓ குத்துறேன் கைஸ். அது எஸ்கேப்புக்கு வந்து தரதுக்கு பதிலாக இதை கொடுத்துட்டேன். கைஸ் பார்க்கணும், நீங்க லைக் பண்ணா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணா ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க கைஸ். நம்ம எப்படியாச்சும் ஒன் கே அடிக்கணும் கைஸ் இந்த மந்த்ல. Oh no, okay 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 okay. ஓ வெளியே போயிட்டியா கைஸ்? இதே இந்த ஷாட் நம்ம அங்கிருந்து வச்சிருந்தா காலி கைஸ். அவன் வேற மாதிரி. No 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 no, வேற மாதிரி. நம்ம ஒரே ஒரு மேட்ச், ஒரே மேட்ச், ஒரே மேட்ச் தான் ஜெயிச்சிடலாம்
Man to face me, Mojo Jojo.
Guys. அது லேசர் மாதிரி வருது கைஸ். அது போடு.
ஓ செம்ம shot,
Look for clues elsewhere.
Damage, சரியான டேமேஜ். எனக்கு தெரிஞ்சு அதை எடுத்து திருப்பி அடிக்கலாமோ? ஓ மிஸ் ஆயிட்டான். நான் ஹெல்ப் எடுத்தா திருப்பி எடுக்கிறா. இருங்க தப்பிச்சிட்டோம். இப்போ உக்காந்து இருக்கு பார்த்தீங்களா? போட்டு கொய்யால ஓடு. ஆடே உன்னை சாவடிக்கிறதுக்கு இவ்வளோ நேரம் எனக்கு சித்து தொலை சீக்கிரம். என்னோட போன் எல்லாமே கிராக் பண்றா கைஸ். நான் மாதிரி நின்று என் போனை கிராக் மேட்ச். ஓகே நைஸ். அரண்மனை அரண்மனை அரண்மனை.
Well, nice try, man. It's just not nice enough.
Okay இருங்க கைஸ், நம்ம இந்த வாட்டி கைஸ் இந்த கேட்லாம் டைம்ல டைம்ல இருக்கு, இதை வேணா எடுத்துட்டு போகலாம் கைஸ். இந்த தகர டப்பா மட்டும் எடுத்துன்னு போவோமா? எந்த மேட்ச் போகலாம் கைஸ்? ஒரே ஒரு மேட்ச் மட்டும் ரேங்க் போடுவோம். ஏன்னா வந்து நான் லைவ்ல இன்க்ரீஸ் பண்ணலாம்னு நினச்சேன். லைவ்ல நம்மளோட ரேங்க்டு மேட்ச். ஓ இந்த ரோபோ வச்சு போட முடியாது போல இருக்குது ரேங்க்கு. ட்ரைனிங் ஒன் ஒன்னே போவோம், ஒரே ஒரு மேட்ச் ஸ்டார்ட் ஆயிடுச்சு. ஓகே நைஸு, உள்ளே போயாச்சு கைஸ். நம்மளும் மாதிரி இங்கே ஒருத்தன் வந்திருக்கான் பாருங்க. நல்லா நடிகனே இருக்க பயந்து தெரிஞ்சு. இப்போ வந்த பிளேயர் வந்து வந்து புது பிளேயர். அவனும் பவர்லாம் வச்சுட்டாங்க மேலே. அது எதுக்குன்னு தெரியல, மேலே இருக்க ஸ்டிக்கர்லாம் எனக்கு தெரிஞ்சு அது வந்து பவரா இல்லை சும்மா வச்சிருக்கானுங்களா எதுக்குன்னு தெரியல கைஸ். நம்ம லைவ் வரத்துக்குள்ள நான் மோஸ்ட் ஆஃப் நிறைய கேரக்டர்லாம் வாங்கி வைக்க ட்ரை பண்ணுறேன் கைஸ். நான் இவன் எப்படி அடிப்பான் வேற தெரியலையே. என்னடா பண்ற? டேய் டேய் டேய், அவன் போட்டு பெரட்டுறான்டா என்ன. ஓ சும் ஏய் வேற லெவல்டா. ஏய் வேற லெவலு கைஸ். அவனால என்ன அடிக்கவே முடியல. ஐயோ இதுவரை ஏஞ்சா பல வருஷம் ஆயிடும் போல இருக்குது. ஓ எக்ஸ் கொடுத்துட்டா பறந்துனீங்களாமா? வேற லெவல் பாரு ரோபோ கைஸ். ஃபர்ஸ்ட் நம்ம இந்த டைம்ல இருந்து இதை நம்ம வாங்கணும் கைஸ், நம்ம பவரை. நான் பாக்ஸிங்ல பண்ற இது மாதிரி டாச் பண்றேன். ஓடு கைஸ் இவன் வேற இன்னும் ஹைட்டுக்கு இருக்கறனால இவன் எதுவும் பண்ண முடியல, அடிக்கவும் முடியல கைஸ். இது நம்ம இந்த கேம் பிளே வந்து நம்ம ஃப்ரெண்ட்ஸோட விளாடலாமான்னு கீழே கமெண்ட் பண்ணுங்க கைஸ். நம்ம பண்ணா அவனை வச்சு செய்யலாம் கைஸ். நம்ம போட்டு என்ன எப்படிலாம் செய்ய முடியும்னு வச்சு செய்யலாம். போடா ஈ நானும் கொய்யாவில மேலே போய் தோடா தப்பிச்சிட்டான், டாச் பண்ணிட்டேன். ஓ ஆர் டூ குத்துற எல் டூக்கு பதிலா. ஓ பாய் பாய் ஜஸ்டா ஜஸ்டா சார் மண்டே கருக்கி விட்டுருவோம் போடாது. ஓ இந்த ரோபோ வச்சு ஜெயிக்கணும்னா அசிங்கமா போயிடும் குமாரு. சத்தியமா சொன்னா வெளியே போக மாட்டேங்கிறாங்க கைஸ். நான் அடிக்கிற அடிக்கு இந்தா இந்தா தண்டி ரோபோ அடிச்சா நீ வெளியே போக மாட்டேங்கிற. அவன் போடு போட்டு கொளுத்துறான் என்ன பாருங்க, வெளியே எங்கேயோ போறானா பாருங்க. அப்பா அடியோ போயிட்டான்டா வெளியே. நாடா இந்த ரோபோ போட்டும் கீழே இருந்தா பேசிட்டு அடிக்கிறான் பாரு முட்டை பையன். ஓ பறக்கிறானே. ஓ அவள்தான் பிடிச்சி தூக்கி ஆட்டுறான் வானத்துக்கு. ஐயோ என்னடா வானத்துக்கு அடிக்கணும்னு பார்த்தா இங்கேயே பிடிச்சி அவன் மறுக்கையா பண்ற. நான் எப்படியா பிடிக்கலான்னு பாக்குறேன், என்னால பிடிக்கவும் முடியல. ஓ மிஸ் ஆயிட்டான் பாப்போம். அது கண்டிப்பா அது சரியான ஷாட் கைஸ். அது மிஸ் ஆயிட்டான். அதுல எப்படி மிஸ் ஆனா எனக்கே தெரியல. ஏய் ஆடா பாவி
Point. Red team.
எப்படா பாய் அடிச்சேன்ன? வெளியே போடா வெளியே போயிடுறா. இப்படிதான் வெறுப்பேத்தினே இருக்கும் உன்னை. நீ கீழே ஐயோ அடிச்சான்டா. ஓ ஆடா ப்ரோ ப்ரோ என்ன டென்ஷன் பண்றான் ப்ரோ. இவன் நானும் டாச் பண்ணி நானா அடிக்கலாமோ பாக்குறேன். இவனை மட்டும் அடி. என்ன ப்ரோ எல்லாம் ஓரளவுக்கு தான் தம்பி. என்னடா நான் தெத்திட்டான் வெளியே ஒருடியா. போடா அவன் மண்டை மேலே ஏறி வரணும்டா. அட ஐயோ என்னடா இது டேய். ஆஹ் முடிச்சிட்டாங்க கைஸ். அட பிரெட்டு தலையன் கையில பிரெட்டை வச்சு தின்னுக்கிட்டே முடிச்சிட்டாங்க கைஸ் நம்மள கடைசியில. ஓகே பாய் கைஸ், இதோட இந்த வீடியோ முடிச்சு போன்னு தோணுது கைஸ். இதே மாதிரி நம்ம வேற என்ன கேம் பிளே எல்லாம் போடலாம்னு கீழே கமெண்ட் பண்ணுங்க கைஸ். Okay bye guys.